அபிதான் யோசிக்காம இஷ்டத்துக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான்னா நீங்க அதுக்கு உடன்படாதீங்க.
மாமா ப்ளீஸ், நீங்கள் எமோஷனல் ஆகாதீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. உங்களுக்கு ஏற்கனவே ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குல்ல.
எப்படி மாப்பிள்ள ரிலாக்ஸா இருக்க முடியும்? அபியோட வாழ்க்கை என்ன ஆகும்னு நினைச்சாலே ரொம்ப பதட்டமா இருக்கு மாப்பிள்ள. அவ அம்மா அத்தை எல்லாருமே வீட்டுல சாப்பிடாம நிம்மதியே இல்லாம எல்லாரும் என்ன ஆகுமோன்னு நினைச்சு நிம்மதியே இல்லாம இருக்கோம் மாப்பிள்ள.
மாமா ப்ளீஸ்.
ராகவ், இன்னைக்கு பெங்களூர் கிளைண்ட் வராங்க.
மாப்பிள்ள, அபிகிட்ட சொல்லி என்னால புரிய வைக்க முடியல மாப்பிள்ள. அணுவும் நொந்து போயிருக்கா மாப்பிள்ள. மாப்பிள்ள, உங்க கையில தான் என் குடும்பத்தோட நிம்மதியா இருக்கு மாப்பிள்ள. நான் ஏதாவது உங்களை தப்பா சொல்லியிருந்தேன்னா என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
ஐயோ என்ன மாமா? மாமா இங்கே பாருங்க ப்ளீஸ், நீங்கள் நீங்கள் தைரியமா இருங்க.
உங்களை நம்பிதான் மாப்பிள்ள நான் போறேன்.
அழகே அழகே உன்னை மீண்டும் மீண்டும் அழைத்தேன் அழைத்தேன், வர வேண்டும் வேண்டும். ஒப்பந்தம் போட்டது தப்பாகி போனதே, இப்போது சர்க்கரை உப்பாகி போனதே அன்பே.
நான் அபி கூட வாழணும், அவளை காலம் முழுக்க நல்லா பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டு தான் காத்துக்கிட்டு இருந்தேன் மாமா. ஆனால் அபிக்கிட்ட அந்த நர்ஸ் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் ஒரே நாளில் தலைகீழ மாத்திருச்சு. நான் தப்பு பண்ணிட்டேன்னு உங்ககிட்ட சொல்லுவேன், ஆனால் அதை நீங்கள் எப்படி தாங்கிப்பீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல மாமா.